ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். கோபிச்செட்டிப்பாளையம் ஆறுமுகம் பெருமாள் அவர்களை நம்ம சந்திக்கிறோம். எழுபத்தி ரெண்டு வயது இவருக்கு. ஏன் இவரை சந்திக்கிறோம், என்ன காரணம் அப்படின்றது என்னுடைய கடைசி பகுதியில் உங்களுக்கு விறுவிறுப்பான ஒரு தகவலாக இருக்கும். பாருங்கள், சந்திப்போம். ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் ஐயா.
ஆறுமுகம் பெருமாள் இந்த பேர், கோபிச்செட்டிப்பாளையம்.
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
உங்கள் குடும்ப பின்னணி பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே ஐயா. நாங்கள் வந்துங்க எங்கள் குடும்பம் வந்து எல்லாமே திராவிட பாரம்பரியத்தை சேர்ந்தவங்க தான். ஏன்னா திராவிட கழக கட்சியில் தான் எல்லாமே இருந்தாங்க. எங்கள் பெரியப்பா முதல் கொண்டு, எங்கள் பெரியப்பா பேர் ஏசி ராமன். அவர் தான் வந்து திராவிடத்துக்கே, அதாவது திமுகவுக்கே நிதியுதவி பண்ணவர் அவர் தான். யாருமே பணம் வசதி கிடையாதுங்க. அப்போல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பிரியாத மாவட்டம், கோயம்புத்தூர் வந்து ஈரோடோடு இருந்த மாவட்டம் அது. அப்போ வந்து எங்கள் பெரியப்பா தான் முதன்மையானவருங்க. ஏன்னா வசதியான குடும்பத்தை சேர்ந்தவங்க நாங்கள். நாங்கள் வந்து ஒரு ஐந்து பணக்காரரில் கோபியில் நாங்கள் ஒருத்தர் கோபிச்செட்டிப்பாளையத்தில்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில். ம்
அதில் வந்து நிறைய ஸ்தாபனங்கள் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா உரக்கடை, பருத்தி குடோன், ஆயில் மில்லு, ஃபர்னிச்சர், இது வயல், தோட்டம் எல்லாம் நிறையா இருந்துச்சுங்க. அதிலெல்லாம் எங்கள் மூணு பேர் தான் பார்ட்னரு. ஒருத்தர் வந்து எங்கள் பெரியப்பா ஏசி ராமன் சொல்லிட்டு, அவர் தான் அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் நெடுஞ்செழியனுக்கெல்லாம் நெருங்கிய நண்பர். ரெண்டாவது வந்து எங்கள் அப்பா ஜிஎஸ் பெருமாள் முதலியார், அவர் ரெண்டாவது பார்ட்னர். மூணாவது வந்து எங்கள் மாமா. மாமா அப்படின்னா எங்கள் தாத்தாவுக்கு அஞ்சு பசங்க, ஒரு பொண்ணு. அதில் அந்த பொண்ணோட வீட்டுக்காரர் தான் எங்கள் மாமா. அவர் மூணு பேர் தான் எல்லா ஸ்தாபனத்துலேயும் பார்ட்னராக இருந்தாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து ஒன்றா தான் தொழில் த செஞ்சாங்க, நிறைய சம்பாதிச்சாங்க. அதில் எங்கள் பெரியப்பாவுக்கு தான் ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க எல்லாமே. அவர் ஆரம்பத்திலிருந்தே வந்து திராவிட கொள்கையில் ரொம்ப ஈடுபாடு அவருக்கு உண்டு. அவருக்கு வந்து அண்ணா வந்து மிக நெருக்கமானவர். அதே மாதிரி கலைஞர் ரொம்ப நெருக்கமானவர்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலைங்க ராபின்சன் பூங்காவில் வந்து செப்டம்பர் பதினெட்டு அப்போ தான் வந்து திமுக ஆரம்பிக்கிறாங்க.
ம் ம்
அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே அதில் இருந்த தலைவர்கள் ஒரு நூறு பேர் தான் அதில் கலந்துக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அண்ணா, நெடுஞ்செழியன், E V K Sampath, புலவர் கோவிந்தன், இது போட்ட பெரிய பெரிய ஆளுகள்லாம் அங்கே வந்து அந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ எங்கள் பெரியப்பா போயிருக்கார்.
ம்.
அதுதான் ஒரு பெரிய சரி. ஆனால் எங்கள் பெரியப்பா சின்ன சிறு பிராயம், அப்போ ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு தான் இருக்கும்.
ம். ம்.
அப்போவே அவர் அது ஈர்க்கப்பட்டு அவர் அங்கே போயிருக்கார். ராபின்சன் பூங்காவுக்கு சென்னையில் நடக்கும்போது அவர் போய் அதை கலந்துருக்கார்.
ம்.
அப்போ இருந்து அவருக்கு வந்து அந்த திராவிட பாரம்பரியத்தின் மேலே ஈடுபாடு. அப்போ அண்ணா ப ரொம்ப நட்பு, நெடுஞ்செழியன், அன்பழகன், மதியழகன் எல்லாருமே, புலவர் கோவிந்தன் எல்லாருமே அவருக்கு ரொம்ப நெருங்கிய நட்பு. ஆனால் எல்லாமே வந்து வசதி வந்து வாய்ப்புகள் கம்மியான நபர்கள் எல்லாருமே எல்லாருமே.
அவங்க எல்லாருமே ம்.
அப்போ வந்து செலவு பண்ணுற ஒரே நபர் யார் அப்படின்னு எங்கள் பெரியப்பா தான்.
ம்.
ஏன்னா எங்கள் பெரியப்பா மிகப்பெரிய பணக்காரர். அது வந்து எல்லாத்துக்குமே தெரியும்.
ம்.
கோபியில் வந்து இப்போ இருக்கிற பாரம்பரியத்துக்கு தெரியாது. நான் சொல்கிறது அந்த காலகட்டத்தில் ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு முன்னால் அப்போ இருந்த பாரம்பரியம் எல்லாத்துக்குமே தெரியும்.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறீங்க. சரி. ம். ம். ம்.
எங்கள் குடும்பத்தை பற்றி தெரியும்.
ம்.
ஒன்றாம் நம்பர் ஃபோனை எங்களுக்கு தான் அலாட் பண்ணாங்க.
ம்.
அஞ்சே பேர் தாங்க அப்போது கோபிச்செட்டிப்பாளையத்தில்.
கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அஞ்சு தொலைபேசி.
ஆமாம், பெரிய வசதி படைத்த குடும்பத்தில் இருந்தனால ஒன்றாம் நம்பர் ஃபோன் எங்களுக்கு அலாட் பண்ணாங்க.
ம்.
அப்போ எங்கள் Annamalai முதலியாருக்கு தான் ஒன்றாம் நம்பர் ஃபோன்.
ம்.
எங்கள் வீதி பேர் Annamalai முதலியார் வீதி.
ம்.
அது அதில் எங்களுக்கு தாத்தா, எங்கள் தாத்தா.
தாத்தா, அதாவது உங்களுக்கு தாத்தா. ஆ சரி.
அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வீடு எங்களுது.
ம்.
எல்லாம் எங்கள் பெரியப்பா சித்தப்பா எல்லாருமே.
ம்.
இதில் எல்லாருமே திராவிட க கட்சி சேர்ந்தவங்க தான், திமுக சேர்ந்தவங்க எல்லாமே.
ம்.
எங்கள் அண்ணனும் ப பயங்கர வெறியர், என் தம்பி, எங்கள் மாமா, எங்கள் சித்தப்பா எல்லாமே திமுக வெறியர்கள் தான்.
ம். ஒரே குடும்பம் எல்லாம்.
அவங்க தொடர் எல்லாம் ஒரே குடும்பம், ஒரே குடும்பத்தில் இல்லை.
ம்.
நானும் வந்து திமுக பற்றாளன் தான்.
ம். ம்.
அப்போ வந்து எங்கள் பெரியப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் நகர்மன்றத்தில் உறுப்பினர் நிற்கிறாரு திமுக.
ம். இல்லை, அந்த அஞ்சு தொலைபேசி சொன்னீங்க, ஒன்று உங்களுக்கு, மற்றதெல்லாம்?
ஆம், ஒன்று ஒன்று எங்களுதுங்க, ரெண்டாவது வந்து போலீஸ் ஸ்டேஷன், மூணாவது தாலுக்கா ஆஃபீஸ், நாலாவது யூனியன் ஆஃபீஸ், அஞ்சாவது பி கே முத்தியாலப்பு கவுண்டர்னு ஒருத்தர், அவர் பெரிய பண்ணையார்.
ம். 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 ம்.
இந்த அஞ்சு ஃபேமிலிக்கு தான் அலாட்மெண்ட்டுங்க, அஞ்சு ஃபோன். அது எங்கள் ஃபோன் எப்படின்னா, அது வந்து அப்போல்லாம் சுற்றுற ஃபோன்.
ம்.
இப்போ நாங்கள் கடையில் ஏதாவது வேணும் அப்படின்னா, பொருட்கள் வேணும் அப்படின்னா ஃபோன் எடுத்து ரிசீவர் எடுத்து சுற்றுனா கடையில் ரிங் ஆகும்.
ம். ம். ம்.
அப்போ எங்கள் வீட்டில் அம்மா, பெரியம்மா, பெரியப்பா எல்லாம் வந்து என்னென்ன வேணும் என்னங்கிறதுக்கு ஆட்கள்கிட்ட சொல்லுவாங்க.
ம்.
அவங்க கொண்டாந்து வீட்டுக்கு வந்து கொடுப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி தான். இது வந்து வெளியே அவுட் கோயிங் பேசுகிறனாலும் சுற்றி அந்த டயல் தான். அப்போ அப்போ டயல், அப்போல்லாம் இந்த நம்பர் இதெல்லாம் கிடையாதுங்க.
ம். ம்.
அதை சுற்றி தான் அது பண்ணுவாங்க. இந்த இந்த கட்டத்தில் தான் வந்து எங்கள் பெரியப்பா வந்து திமுகவை வளர்த்திட்டு வர்றார்.
ராமன் அவர்கள். ஆ சரி.
ராமன், ஏசி ராமன்.
ம்.
அதுதான் ஆக்சுவலாகவே அவருக்கு வந்து ஏ ரா Annamalai முதலியார் அப்படின்னு ஏ தான் வரணும்.
ம்.
ஏசி ராமன் எப்படி வந்துச்சுன்னா, ஏங்கிறது Annamalai முதலியார், சிங்கிறது சின் ராமன் வரும், சின்ன ராமன் கூப்பிடுவாங்க.
ம். ம்.
அதே என்னாச்சுன்னா இன்சுலா மருவிடுச்சு.
ம். ம்.
அப்போ வந்து எங்கள் பெரிய பெரியப்பா, அதான் எங்கள் அப்பாவோட பெரியப்பாவோட மூத்த மூத்தவர், அவர் சுதந்திரா கட்சி, அவர் பெரிய ராமன், இவர் சின்னராமன்.
ம். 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 அதனால சி ம்.
அப்படி வந்துருச்சுங்க.
ம். ம்.
சின்னராமன் பெரியராமன் அப்படி தான் கூப்பிடுவாங்க. கோபியில் எல்லாரும் அப்படி தான் கூப்பிடுவாங்க.
ம். ம்ஹ்ம்.
அப்போ எங்கள் பெரியப்பா வந்து தாராளமாக எல்லாத்துக்கும் உதவி செய்வார், யார் வந்து கேட்டாலும்.
ம்.
அப்போல்லாம் வந்துங்க கோயம்புத்தூரில் வந்து பிரியாத மாவட்டமாக இருக்கும்போது கோயம்புத்தூரில் மு ராமநாதன், ராஜ ராஜேந்திரன் ஒருத்தர், திமுக பெரிய ஆளுங்க.
ம். ம்.
அப்புறம் வந்து நம்ம இவர் ஈவிகே சம்பத்தோட சம்மந்தப்பட்டவங்க.
ம்.
இவங்க எல்லாருமே வந்துங்க பண உதவி வேண்டாம்னு எங்கள் பெரியப்பாவுக்கு கிட்ட.
ம். ம்.
அப்போ வந்து ரெண்டு ரூபா பஸ்ஸுக்கு கோவை கோவையிலேருந்து ஏறுனா சிஎஸ்டின்னு ஒரு பஸ்ஸு, அது நேராக கோபியில் வந்து நம்ம தரக்கடைக்கு பக்கத்தில் நிற்கி.
ம். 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 ம்.
தரக்கடை அப்படிங்கிறது ஃபெர்டிலைசர் கடை, பெரிய கடை.
ம்.
அந்த கடையே ஒரு இருபது சென்ட் இருக்குங்க. அது ஃபுல்லாக ஃபெர்டிலைசர் தான்.
ம்.
பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, இது மாதிரியெல்லாம் நிறையா இருக்குது.
ம்.
அப்போ ஃபேக்ட்டு வந்துன்னு ஒன்று, எஃப்ஏசிடி ஃபேக்ட் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, உரம்.
ம். உரம், உரம், உரம்.
அதனுடைய டிஸ்ட்ரிக்ட் ஏஜென்ட்டே நாங்கள் தான், எங்கள் பெரியப்பா தான்.
ம்.
அது நிறைய உரங்கள் வருங்க.
ம்.
அந்த உரங்கள் எல்லாம் வந்து அங்கே தான் வாங்கிட்டு, வேறு யாருமே சப்ளை கிடையாது.
ம்.
வயலுக்கு தோட்டத்துக்கு எல்லா உரங்கள் வேணும்னா இங்கே தான் இங்கே தான் பண்ணுவோம், காசு வாங்குவார்.
அங்க வண்டி ஏறி வந்து இங்க தான் காசு வாங்குவாங்க. சரி. ம்.
அப்போ என்னென்னா ரெகுலர் என்னென்னா அண்ணாவுக்கு இவர் நெருங்கிய பழக்கம்.
ம்.
அண்ணா மேலே அண்ணா மேலே அவருடைய கொள்கையும் அவர் பேச்சும் இதெல்லாம் ரொம்ப அவருக்கு பிடிக்கும்.
ம்.
அதனால் அண்ணா மேலே ரொம்ப நெருங்கிய பழக்கம். நாற்பத்தொம்பதுலேயே அவர் போயிருக்கார்.
ம்.
ராபின்சன் பூங்காவில் ஆரம்பிக்கும் போது எங்கள் பெரியப்பா அங்கே போயிருக்கார்.
ம்.
அதிலிருந்து எல்லா தொடர்புடைய அந்த திமுக தொடர்புடைய எல்லாரும் இவருக்கு பழக்கம்.
ம்.
இவர் வசதியானவராக இருக்கிறதுனால எல்லாரும் இவரை தேடி வர ஆரம்பித்தாங்க.
ம்.
அப்போ வந்தாங்க எல்லாருமே வந்து இவர்கிட்ட வந்தான்னா சாப்பாடு போடாமல் எங்கள் பெரியம்மா அனுப்பாது, எல்லாத்துக்கும் சாப்பாடு, போகும்போது பணம் கொடுப்பார்.
ம். ம். ம்.
இது மாதிரி வந்து பல முறை வந்து கலைஞர் வந்து karunanidhi வந்து பணம் வாங்கிட்டு போயிருக்கார்.
ம்.
அப்போ வந்து சிங்காநல்லூரில் வந்து இவர் ஒரு ரூமில் இருந்தார்.
ம்.
யாருங்க? கலைஞர்.
ம்.
அப்போ வந்து பாட்டு எழுதிட்டு வசனம் எழுதிட்டு சிங்காநல்லூரில் ஓலம்பஸ்ன்னு ஒரு இடம் இருக்குது சிங்காநல்லூரில், அதில் தான் ஒரு ரூம் எடுத்து தங்கியிருந்தார்.
ம். ம். ம்.
அப்போல்லாம் ரொம்ப வறுமை. அப்போல்லாம் ஒன்றும் ஒரு பாட்டு எழுதுனா கலைஞர் karunanidhi க்கு ரொம்ப வறுமை.
யாருக்கு வறுமைன்றீங்க? ஓ! சரி. ம்.
அது ஒரு பா ஒரு பா பாட்டு எழுதினாலும் வசனம் எழுதினாலுமே இருபத்தஞ்சி ரூபாய் ஐம்பது ரூபாய் எவ்வளோ தான் தருவாங்க, அதுக்கு மேலே தரமாட்டாங்க.
ம். ம்.
parasakthi வந்து வசனத்துக்கே இரநூறுவா தான் வாங்கினார், அதுக்கு மேலே இல்லை.
ம். இரநூறு ரூபா அன்னைக்கு பெரிய க தொகைல்ல.
பெரிய தொகை பெரிய தொகை பெரிய தொகை.
ம்.
அந்த parasakthi எடுத்தவர் வந்து தயாரிப்பாளர் வந்து பி பெருமாள் முதலியார், எங்கள் அப்பா பேர், அதனால் எனக்கு ஞாபகம் இருக்குது.
ம். ம்.
அவர் தான் ப்ரொடியூசருங்க.
ம்.
அப்போ அந்த ப அந்த படம் எடுக்கும்போது இரநூறுவா சம்பளம் இருக்குது.
ம்.
மனோகரா எடுக்கும்போது ஐநூறுரூவா சம்பளம்.
ம்.
அப்புறம் எம்ஜி மந்திரி குமாரி எடுத்தார், அப்போ கொஞ்சம் கொஞ்சம் சம்பளம் கூடும். இருந்தாலும் அவருடைய வாழ்வாதாரத்துக்கு இதெல்லாம் பத்தலை பத்தலை.
பத்தல. சரி.
ஏன்னா இவர் கொஞ்சம் சுகபோகி. அப்போ அந்த காலகட்டத்தில் என்ன அப்படின்னா, இவர் வந்து அடிக்கடி வந்து கோபி வருவார், கலைஞர் வருவார்.
ம். ம்.
இவர் வந்து அந்த ராபின்சன் பூங்காவில் பழக்கமானதில் இவங்க ரெண்டு பேரும் ஒத்த வயசு இருக்கிறனால
ம். பெரியப்பா அங்கே போகிறப்ப அவங்க பழக்கம், ஒத்த வயசு, சரி.
பழக்கம். ஒத்த வயசு, அதனால பழக்கமாயிடுச்சு. அப்போ இவரை இவர் அவருக்கு பிடிக்க, அவர் இவருக்கு பிடிக்க நட்பாயிடுச்சுங்க. நட்பானோடனே இவர் பெரிய ஆள் அப்படின்னு தெரிஞ்சிட்டாங்க எல்லாம். அப்போ என்னன்னா அவர் அங்கிருந்து இங்கே வருவார். யார்? நம்ம கலைஞர் வருவார், கோபிக்கு வருவாருங்க. ரெண்டு ரூபா பஸ்ஸுக்கு நேராக வந்து கடையில் வந்து இறங்குவார். இறங்கினோன்னா பெரியப்பா அங்கே இருப்பார். வா கருணான்னு தான் கூப்பிடுவார், கருணான்னு சொல்லுவார். இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னா, எங்கள் சித்தப்பா எல்லாம் சொல்லுவார் என்கிட்ட. எங்கள் சித்தப்பா வந்து எங்கள் ஏசிஆர் பெரியப்பாவோட தம்பி. அவர் ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃப் அக்ரிகல்ச்சர் இங்கே கோயம்புத்தூரில், ஜிஎஸ் சிவராமன் பேருங்க. அவர் என் மேலே ரொம்ப பிரியம். அவர் இதெல்லாம் சொல்லுவார். சொல்லிட்டு அப்ப இருந்தே நான் வந்து நான் திமுக தான் இருந்தேன். நான் எந்த கட்சிக்கும் போகலை. திமுக எங்கள் அப்பாவுக்கு வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். அவர் அறுபத்தி மூணில் வந்து congress கவுன்சிலராக இருக்கும்போது தேசிய நீரோட்டத்தில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போல்லாம் தெரியாது, சும்மா கொச்சி இது கொடி எடுத்துட்டு நான் சத்தம் போட்டுட்டு கேன்வாஸ்.
சின்ன வயசு
சின்ன வயசு அதில் வந்து அதுதான் அதை வந்து
இங்க வர்றப்ப அந்த கடையில கூப்பிடுறாரு, வா கருணா அப்படின்லாம் சரி,
கூப்பிடுவார். கருணான்னு தான் கூப்பிடுவார். கருணா வா கருணா வா போன்னு தான் கூப்பிடுவாங்க.
சரி,
ரெண்டு பேரும் ஒத்த வயசு தான். அப்போ வந்து இவர் ரொம்ப எளிமை, இவருக்கு வேஷ்டி துண்டு கூட இருக்காது. கலைஞருக்கு வந்து அதெல்லாம் இல்லைங்க. ஏன்னா அவர் வாங்குற சம்பளம் வந்து இவருக்கு கொஞ்சம் நிறைய பழக்கங்கள் தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும் இருக்கிறதுனால அவர் செலவுகள் அவருக்கு அதிகம். அவர் பா அவருக்கு அந்த வருமானம் போதாது. மந்திரி மாதிரி எடுக்கும்போது கூட அவர் பெரிய அளவு இல்லை அவர். அப்போ எங்கள் பெரியப்பா எடுத்து வந்து பணம் வாங்குவார், வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்தார்னா ரெண்டு நாள் இருப்பார். சாப்பிட்டுட்டு போகும்போது இரநூறுவா முந்நூறுரூவா கையில் கொடுத்துருவார். கொடுத்துட்டு நாலு வேட்டி நாலு ஷர்ட்டு என்னென்ன வேணுமோ துண்டு எல்லாம் எடுத்து வாங்கி கொடுப்பார். வாங்கி கொடுத்துட்டு போயிட்டு இது வந்து அடிக்கடி நடக்கும், ஒரு தடவை இல்லை பல தடவை நடக்கும். அவருக்கு வந்து பணம் வேணும், நமக்கு வந்து அதை வாங்கணும் இது வாங்கணும்னு நினச்சாருன்னா இங்கே வந்துடுவார். அவர் மேக்சிமம் இருந்த இடம் இங்கே தான், கோயம்புத்தூர். ஏன்னா இங்கே வந்து மூணு ஸ்டுடியோ இருக்குங்க. Pachiraja studio, central studio, modern studio. Modern studio இங்கிருந்து தான் சேலம் போச்சு. அந்த மூணு ஸ்டுடியோ இங்கே. இந்த இந்த ஸ்டுடியோவில் தான் வந்து
எங்க இருந்தது?
கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர்
கோயம்புத்தூர்ல சென்ட்ரல் ஸ்டுடியோ. இப்போ நான் அங்கே சென்ட்ரல் ஸ்டுடியோ தான் வரேன். என் தங்கச்சி வீடு அங்கே இருக்குது, இது அக்கா வீடு. இப்போ சத்தியவேலில் இருக்கிறது எனக்கு அக்கா, எங்கள் பெரியப்பா அப்படின்னா அக்கா வீடு. நான் என் தங்கச்சி இருக்கு, என் என் கூட பிறந்த தங்கச்சி இருக்கிறது சென்ட்ரல் ஸ்டுடியோ. அங்கே அங்கே தான் வந்து அந்த சென்ட்ரல் ஸ்டுடியோ இருந்துச்சு. அதனால தான் இவர் செங்காண்டலூர் பக்கம் அவர் ரூம் எடுத்து தங்கிட்டு இருந்தார். ஏன்னா திடீர்னு வசனம் எழுத கூப்பிடுவாங்க, பாட்டு எழுத கூப்பிடுவாங்க, வேறு ஏதாவது சுச்சுவேஷன் தான் சொல்லுவாங்க, கதை எழுத கூப்பிடுவாங்க. அங்கிருந்தால் வந்தோம். ஆனால் அடிப்படையில் இவர் வந்து ஒரு அறிவாளி தான், தமிழ் படித்தவர், இலக்கியம் தெரிந்தவர், எல்லா தமிழ் சம்மந்தப்பட்ட அத்தனை இதுவும் இவருக்கு தெரியும். அதனால் இவரை வந்து எல்லாரும் கொஞ்சம் விரும்ப ஆரம்பித்தாங்க. நல்ல பேச்சாளி, நல்ல திறமையாளி அப்படின்ட்டு எல்லாம் விரும்ப ஆரம்பித்தாங்க. எங்கள் பெரியப்பா அதனால தான் வந்து அவருக்கு கூடயே இருந்து அவருக்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணார்.
அண்ணாதுரைக்கும் உங்க பெரியப்பாவுக்கும், அதாவது உங்க குடும்பத்துக்கும் எப்படி உறவு, எப்படி வருவாங்க இங்க?
ஆ அதானுங்க. அது வந்து இவர் ஆரம்பத்தில் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது அஹ், திராவிட பாரம்பரியத்தில் வந்து கொஞ்சம் ஐக்கியமாகி அண்ணா காஞ்சிபுரத்தில் இருக்கும்போது இவர் ரெண்டு மூணு தடவை போய் பார்த்துருக்கார்.
ம், ம். ம்.
பசங்களோட ஸ்ட- இது போய் அவர் வீட்டில எல்லாம் சந்திச்சு இந்த மாதிரி எங்கள் உங்கள் கொள்கை எனக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்கார்.
ம். ம்.
அப்போ இருந்து அண்ணாவை பிடிக்கும் அவருக்கு. அப்போ தான் அண்ணா கிட்ட டேட் கேட்குறாரு, நீங்கள் கோபி நீங்கள் வரணும், கோபி வந்து நாங்கள் அண்ணா சோப் ஃபேக்ட்ரின்னு ஆரம்பிக்கிறோம், அதை வந்து நீங்கள் திறக்கணும், அவர் பேர் அதை நீங்கள் திறக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். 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 அவர் பேர்லயே. ம்.
கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஆட்சி வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, அறுபத்தாறில் அண்ணா வரார்.
ம். ம்.
அண்ணா கூட ஐம்பெருந்தலையில் வராங்க.
ம்.
யாருன்னா நெடுஞ்செழியன், மதியழகன், புலவர் கோவிந்தன், இந்த மாதிரி பெரிய ஆளுகள்லாம் வராங்க.
ம். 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 ம்.
வந்து முதல் மா காலையில் வந்து உணவு எங்கே அப்படின்னா எஸ் எம் பழனியப்பன்னு ஒரு டாக்டருங்க, அவர் தான் முதல் எம்எல்ஏ கோபிக்கு.
ம். ம்.
அதாவது அறுபத்தி ஏழில் அவர் டிஎம்கேல ரொம்ப ஃபேமஸானவர்.
ம். ம்.
அவர் எங்கள் பெரியப்பா எல்லாம் ஒரே செட்டு, ஒரே இதனால் அவர் வந்து முதல் மார்னிங் ச காலையில் டிஃபன் அங்கே சாப்பிட்டுட்டு மதியானம் எங்கள் வீட்டுக்கு வர்றார்.
ம். ம். ம்.
அப்போ நான் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு சில எனக்கு கொஞ்சம் மெமரி பவர் ஜாஸ்திங்க.
ம்.
எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. எங்கள் பெரியப்பா என்ன அண்ணா வரும்போது அஹ், டேய் சொம்புல தண்ணி எடு அப்படிங்கிறார்.
ம்.
அவர் வெளியே நின்றுட்டு கையை கழுவணும். அந்த சொம்புல கையை தண்ணி கொடுக்குறேன். அவர் கை வாஷ் பண்ணிட்டு துண்டு எடுத்து உடச்சி உள்ளே வர்றார். அப்போல்லாம் என்ன அப்படின்னா, அப்போல்லாம் டைனிங் டேபிள்லாம் கிடையாது, பந்திப்பாய் தான்.
ம். ம்.
பந்திப்பாய் கீழே நீர் பெரிய நீளமான பாயாக இருக்குது.
கீழே நீட்டா பாய் போட்டு. ம்.
அந்த பாயை விரித்து உட்கார சொல்லி சாப்பாடு எங்கள் பெரியம்மா வந்து அஹ், பரிமாறுறாங்க.
ம். ம்.
அப்போ இவர் ஷர்ட்டு இருக்கிற ஷர்ட்டை கழட்டி ஆணி ஒன்று இருக்குது, அந்த ஆணி இன்னுமே இருக்குது எங்கள் வீட்டில்.
ம்.
இந்த வண்டிப்பேட்டையில் வந்தீங்கன்னா பார்க்கலாம்.
ம்.
அந்த ஆணியில் மாட்டிக்கிட்டு அந்த பாயில் உட்காந்துட்டு சாப்பிட்றாரு.
ம்.
சாப்பிடும்போது என்னை கூப்பிட்றாரு, அந்த பக்கத்தில் உட்காரு அப்படிங்கிறார்.
ம். யாரு?
அண்ணா.
அண்ணாதுரை.
அண்ணா. எனக்கு பசுமையாக ஞாபகம் இருக்கு, எனக்கு பசுமையாக ஞாபகம் இருக்கு.
ம். ம்.
அப்போ வந்து அசோக் ஸ்டுடியோங்கிற ஒரு ஃபோட்டோகிராஃபர், நல்ல ஃபோட்டோகிராஃபர், அவர் ஃபோட்டோ எடுக்கிறார். சார் இதெல்லாம் என்னன்னா இந்த இந்த இது எல்லாம் என்னால் பாதுகாப்பு தெரியல. அப்போ இருந்த அறிவில் இது ப்ரிசர்வ் பண்ணணும், இதை நாம் இந்த ஆவணங்களை எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படை அறிவு இல்லை.
ம்.
இருந்திருந்தால் இதெல்லாம் கலெக்ட் பண்ணியிருப்போம். ஏன்னா எம்ஜிஆர் கூட எடுத்தது, அண்ணா கூட எடுத்தது, பெரியார் கூட எடுத்தது, இது எல்லாமே நிறைய ஃபோட்டோக்கள்.
ம்.
எல்லா ஃபோட்டோக்களும் காலப்போக்கில் அதெல்லாம் போயிடுச்சுங்க. ஏன்னா அது பாதுகாக்க முடியல, தெரியல.
ம்.
ஏன்னா நான் படிச்சுட்டு இருந்தேன், எனக்கு இதெல்லாம் தேவைப்படும் தெரியலையே, தெரிஞ்சிருந்தா நான் பாதுகாத்திருப்பேன், தெரியாது.
ம். ம். ம்.
எங்கள் சித்தப்பா ஒருத்தர் தான் தெரியும், ஜி சிவராமன் அக்ரிகல்ச்சர் அவர் அவர் தான் நிறையா ஃபோட்டோ வச்சிருக்காரு. ஆனால் அவர் என்ன பண்ணார், கோயம்புத்தூருக்கு இங்கே வந்தபோது, எங்கள் சின்னம்மா கோயம்புத்தூர் தான், இங்கே திருமணம் முடிஞ்சு இங்கே வந்தபோது எல்லா ஃபோட்டோ கொண்டாடிருக்காரு. இப்போ சத்தி போய் போய் எல்லா பக்கம் தேடி பார்த்துருக்கா, ஒன்றுமே கிடைக்கல. எல்லாமே காலத்தினால அழிக்க.
அண்ணா அந்த மாதிரி எத்தனை முறை வந்திருக்கிறாரு உங்க பெரியப்பா கிட்ட, உங்க குடும்பத்துக்கு?
அண்ணா ஒரு அஞ்சு ஆறு முறை வந்திருப்பார், ஆறு முறை வந்திருப்பார்.
ஆ. ம்.
ஆனால் கலைஞர் ஒரு நூறு முறை வந்திருப்பார்.
ம்.
ஏன்னா பணம் இல்லைங்க அப்போ.
ம்.
அப்போ வந்து ரொம்ப வறுமை, அவங்களுக்கெல்லாம் வந்து வாழ்வாதாரமே இல்லை.
ம்.
கலைஞருக்கு எதுவுமே கிடையாது, அவருக்கு வந்து எந்த உதவியும் செய்யறதுக்கு ஆள் கிடையாது.
ம். ம்.
அப்போத்தான் கட்சியில் அவர் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறார்.
ம்.
அந்த சமயத்தில் அறுபத்தி ஆறில் அண்ணா வரும்போது கலைஞரும் வந்தார், எங்கள் வீட்டுக்கு வந்தார், எல்லாம் சாப்பிட்டாங்க.
ம். ம்.
அண்ணா சோப் ஃபேக்ட்ரி திறந்தார்.
ம்.
திறந்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அன்னைக்கு மாலை வந்துங்க ஒரு வக்கீல் மீட்டிங் ஒன்று நடக்குது கோபியில்.
ம். ம். ம்.
அதில் அண்ணா பேசுகிறார், ஆங்கில பேச்சு, அருமையான பேச்சுங்க.
ம்.
எனக்கு அப்போல்லாம் ஆங்கிலம் தெரியாது, இப்போமா இருந்தால் தெரிஞ்சிருப்பேன், அப்போ எனக்கு தெரியாது.
ம்.
ஆனால் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பேசியிருப்பார்.
ம்.
அவ்வளோ அழகான பேச்சுங்க. எல்லா வக்கீலும் எல்லா அட்வொகேட்டும் இருந்து க கை தட்டினாங்க, ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ம்.
நான் உட்காந்துட்டு அழகாக இருக்குன்னு கேட்டனோடைய அதனுடைய அர்த்தங்கள் தெரியாது, அர்த்தங்கள் தெரியாது.
ம். தெரியாது தெரியாது உங்களுக்கு. சரி. ம்.
இப்போவா இருந்தால் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாது.
ம்.
அப்போ அது அதை முடிஞ்சிட்டுங்க. அப்புறம் அண்ணா நைட்டு கிளம்பி போயிட்டார்.
ம்.
அவர் அம்பாசிடர் தான் வருவார். அண்ணா அப்போ யூஸ் பண்ணுறது ஆமாம், அம்பாசிடர் அம்பாசிடர் வர வர எல்லா ஊருக்கும் வந்துட்டு தலைவர்கள் எல்லாம் சந்திச்சுட்டு வருவாருங்க.
அண்ணா அங்கிருந்து ச- காஞ்சிபுரத்துலேருந்து அம்பாசிடர்ல தான் வருவார். ம். ம். ம்.
இது அறுபத்தி ஆறில் நடந்ததுங்க.
ம்.
அறுபத்தி ஏழில் தான் திமுக ஆட்சி, எலெக்ஷன் வருது.
ம். ம்.
அண்ணா அமோகமாக வெற்றி பெற்றார், முதலமைச்சர் ஆனார்.
ம். ம்.
அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு அறுபத்தெட்டு வரைக்கும் அருமையான ஆட்சி கொடுத்தார்.
ம்.
அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ம். ம்.
எல்லா மக்களும் விரும்பினாங்க.
ம்.
அவருடைய பேச்சு, செயல், எண்ணம், அவருடைய செயல்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. எல்லாமே எல்லா இதுவும் செஞ்சார். மக்களுக்கு நல்ல இதாக செஞ்சார், நல்ல உதவிகள் செஞ்சார், நல்ல திட்டங்கள் கொண்டாந்தார், எல்லாமே கொண்டாந்து. அண்ணா வந்து நோய்வாய்ப்பட்டு அமெரிக்கா போகும்போது, புற்றுநோய் போகும்போது அவர் நினைவு இல்லை, அப்போ தெரியாது.
ம்.
அப்போ இருந்த தலைவர்கள்லாம் யார் அப்படின்னா மதியழகன், நெடுஞ்செழியன், அன்பழகன், இந்த மாதிரி பெரிய தலைவர்கள் கூட இருந்தாங்க.
ம். ம். ம்.
அப்போ வந்து கலைஞர் என்ன பண்ணார்னா, இவர் ஒரு பெரிய சந்தர்ப்பவாதி, காரியவாதி.
ம்.
இவர் அதை பயன்படுத்திட்டார். இவர் வந்து ஆள் சேர்த்த சேர்த்த ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அப்போ தான் எங்கள் பெரியப்பா அம்மா இருக்கிறவங்க எல்லாம் இவருக்கு சப்போர்ட், நிறைய சப்போர்ட், கலைஞருக்கு சப்போர்ட்.
யாருக்கு? கலைஞருக்கு சப்போர்ட் உங்க பெரிய பெரியப்பாலாம். ஆ.
ஆமாம் ஆமாம், நிறைய ராமன், ஏசி ராமன்லாம் ரொம்ப சப்போர்ட் கலைஞர்.
ராமன். ம். ம். ம்.
அது மாதிரி பெரிய பெரிய ஆளுகள்லாம்.
ம்.
அப்போ வந்து உங்களுக்கு வேறு வழியே இல்லைங்க. அண்ணா வந்து நினைவோடு இருந்திருந்தார்னா கண்டிப்பாக ஜெ நெடுஞ்செழியன் தான் கை கை காத்தி வைப்பார்.
ம். ம். எப்படி சொல்றீங்க இதை?
நெடுஞ்செழியனுக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணாவை. இது எங்கள் சித்தப்பாவே சொன்னது.
ம். ம்.
ஏன்னா நெடுஞ்செழியன் நேர்மையானவருங்க, பண்பாளர், படித்தவர், நாகரிகம் தெரிஞ்சவர், எல்லாமே அவர் வந்து அவ்வளோ அருமையான நபர்.
ம். ம்.
அவரை ரொம்ப அண்ணாக்கே பிடிக்கும். ஆனால் அதெல்லாம் வந்து இவர் நோய்வாய்ப்பட்டு படுக்கும்போது ஒன்றும் சொல்கிறதுக்கு வழி இல்லை.
ம்.
அப்போ இவர் முன்னிலை
தம்பி வா தலைமை ஏற்க வான்றது வந்து நெடுஞ்செழியனுக்கு தான் சொல்கிறாரான்னு.
நெடுஞ்செழியனுக்கு தான் சொன்னது.
ம்.
அது உண்மையான, அது யார் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேங்க.
ம்.
நெடுஞ்செழியனுக்கு தான் அந்த தகுதியே இருக்குது. எங்கள் பெரியப்பாவே சொல்லியிருக்காரு, சித்தப்பா சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆனால் கலைஞர் வந்து எல்லாம் ஓவர்லுக் பண்ணிட்டு எல்லாத்தையும் சேர்த்திட்டு வந்துட்டார்.
ம். ம்.